தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த முதலாவது வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். துணிகரமாக இந்த வார்த்தையை உங்கள் மத்தியிலே கொண்டு வருகிற என்னை ஆண்டவர் மன்னிப்பாராக. முதலாவது வார்த்தையாக லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தை நம்ம ஒரு சத்தமாக வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இந்த வார்த்தைக்காக நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல மத்தியான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவரீர், நீர் எங்களுக்காக சிலுவையிலே ஆண்டவரே இந்த கொடூரமான வேதனை மத்தியிலே நீர் சொன்ன அந்த ஏழு வார்த்தைகளை நாங்கள் சிந்திக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது எங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாக, எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரமானது உமக்கு நேராக திரும்பும்படியாக இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் எங்களோடு இடைபடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர் தொடர்ந்து எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த வார்த்தையை குறித்து நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். மன்னிப்பு என்பதை சொல்லி நம்ம அடிக்கடி இந்த வாழ்க்கையில் நம்ம உணர்ந்து கொண்ட அநேக கா சம்பவங்கள் உண்டு. ஆனாலும் சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த இந்த பிரதானமான ஒன்று மன்னிப்பு. பிரியமானவர்களே, ஏன் என்று சொன்னால் நாம் வாழ்கிற இந்த உலகத்திலே மன்னிப்பு என்பது இந்த உலகத்திலே கிடைக்காத ஒன்று. இந்த மன்னிப்பு சிலுவையிலே எனக்காகவும் உங்களுக்காகவும் கொடுக்கப்பட்டது. இந்த மன்னிப்பை குறித்து நாம் இன்னைக்கு சிந்திக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படி என்று சொல்லும் பொழுது நமக்குள்ளே தோன்றுகிற ஒரு க சம்பவம் கேள்வி என்னவென்று சொன்னால், எவர்களுக்கு என்று சொல்லி நாம் என்ன செய்திருக்க வேண்டும், கேட்டு பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேதத்தின் வழியாக நம்ம பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால் இங்கே சொல்லப்படுகிறது மன்னிப்பு என்பதை குறித்து அவர் யாரை இந்த சிலுவையில் மன்னித்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பதுல ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தமிட்டு காட்டி கொடுத்த யூதாசுக்காகவும் அங்கே சொல்லப்பட்டது. அது மாத்திரமல்ல, அங்கே சொல்லப்படுகிறது அதே மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவர் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர்களை ஆண்டவர் சிலுவையிலே மன்னித்தார் என்று சொல்லி இன்றைக்கு நம்ம சிந்திக்கிறோம். அது மாத்திரமல்ல, அங்கே மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தாறு நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே சீசர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவரை விட்டு விட்டு ஓடி போனவர்களையும் சிலுவையிலே ஆண்டவர் மன்னித்தார் என்று சொல்லி நம்ம இங்கே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அங்கே மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழுல வாசிக்கும் பொழுது அவருடைய முகத்திலே துப்பினவர்களை ஆண்டவர் மன்னித்தார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அதே வசனத்தில் சொல்லுகிறது, அவரை அவருடைய தலையிலே குட்டினவர்களை ஆண்டவர் சிலுவையிலே மன்னித்தார். அது மாத்திரமல்ல, சிலர் அவருடைய கன்னத்திலே அறைந்து அவரை பரியாசம் பண்ணினார்கள் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். அவரை பரியாசம் பண்ணினவர்களையும் ஆண்டவர் சிலுவையிலே மன்னித்தார். அன்பானவர்களே, இப்படி தொடர்ந்து நம்ம அந்த இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, எழுபத்தி நாலாவது வசனத்திலே அவரோடு இருந்த சீசனாகிய பேதுருவை குறித்து சொல்லப்படுகிறது, அவன் மூன்றாம் முறையும் இயேசுவை மறுதலித்தான் என்று சொல்லி அவரை மறுதலித்தவர்களையும் ஆண்டவர் மன்னித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிற ஒரு சம்பவம் இருபதாவது வசனத்திலே பிரதான ஆசாரியருக்கு மூப்பரு மூப்பரும் ஜனங்களை ஏவி விட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவருக்கு விரோதமாக அவருக்கு விரோதமாக கலகங்களை உண்டாக்கும்படியாக ஜனங்களை ஏவி விட்டவர்களையும் ஆண்டவர் சிலுவையிலே மன்னித்தார். பிரியமானவர்களே, அங்கே சொல்லப்படுகிறது தொடர்ந்து மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சிலுவையில் அறைய வேண்டும் என்று எல்லாரும் சொன்னார்கள். யார் அந்த எல்லாரும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அதுக்கு முந்தின நாட்களிலே அவர் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தவர்களை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. சிலுவையில் அறைய வேண்டும் என்று எல்லாரும் சொன்னார்கள் என்று சொல்லி. அன்பானவர்களே, இந்த நாட்களிலும் ஆண்டவரை நாம் எப்படி அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நாம் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இருபத்தி மூன்றாம் வசனத்திலே சொல்லும் பொழுது அவரை அதிக அதிகமாக சத்தமிட்டு என்ன சொன்னாங்களா, கூக்குரலிட்டு சொன்னார்கள், சிலுவையில் அறையும் என்று சொல்லி. இவர்கள் எல்லாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மன்னித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த சிலுவையில மொழிந்த இந்த ஏழு வார்த்தைகளை குறித்து நம்ம பேசும் பொழுது அங்கே வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மனுஷரே உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தம் மனு புத்திரருக்குள் என்ன செய்யும், தொனிக்கும் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுவதுமாக என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது, தொனித்துக் கொண்டிருக்கிறது. ஏன்? அவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. ஆகவே இந்த சத்தமானது மனுஷனுக்குள்ளே தொனித்துக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பிரசங்கின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, ராஜாவின் வார்த்தை எங்கேயோ அங்கே அதிகாரம் உண்டு. இன்றைக்கு உலகம் முழுவதுமாக இந்த வார்த்தையின் அதிகாரத்தை குறித்து நீங்களும் நானும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் முதலாவதாக ஆண்டவர் சிலுவையிலே அவருடைய மன்னிப்பை குறித்து நமக்கு சொன்னார். ஒருவேளை ஆண்டவர் நம்மை மன்னிக்க முடியும். ஒருவேளை அதிகாரத்தில் இருக்கிற யாரா இருந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு மனுஷனையும் மன்னிக்கவே மாட்டார்கள் பிரியமானவர்களே. ஏன் என்று சொன்னால், நம்ம நீங்க ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்தை வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அங்கே தாவீது ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தன்னுடைய நாட்கள் முடியும் பொழுது, மரண வேளை வரும் பொழுது, அவர் தன்னுடைய மகனாகிய சாலமோனிடத்தில் சொல்லுகிற காரியம், நான் எல்லா மனுஷரும் போகிற வழியிலே போகிறேன், ஆனாலும் நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சாலமோன் ராஜாட்டில் அவர் சொல்லுகிறார். அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், யோவாப் என்று சொல்லி ஒருத்தர் உண்டு, நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம். தாவீதினுடைய நாட்களில் அவருக்கு வெற்றிகளை அதிகமாக கொடுத்தவர், எல்லா இடங்களிலும் போரிட்டு வெற்றியை கொண்டு வந்த யோவாப் ராஜாவை குறித்து அவர் சொல்லுகிறார், அவன் என்ன செய்யக்கூடாது, சமாதானமாக சாவக்கூடாது. அல்லேலூயா. அவன் என்ன செய்யக்கூடாது, சமாதானமாக சாவக்கூடாது. நீ என்ன செய்யணும், அவனை பார்த்துக்கோ என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். நீங்க வாசித்து பார்க்க வேண்டும் கண்டிப்பாக. அந்த ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரத்தில் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். அங்கே சீமேயின்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் நான் ஓடி போகும்பொழுது என்ன செய்தான், என்னை தூசணமாக அதிகமாக பேசினான், அவனே நீ என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது என்று சொல்கிறார். இந்த சம்பவத்தை எதுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு அதிகாரமுடைய எந்த மனுஷனும் என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளை மன்னிக்க மாட்டாங்க. அந்த சாலமோனும் தன் தகப்பன் சொன்னபடியே அந்த சீமேயையும் யோவாப்பையும் கொண்டான் என்று சொல்லி அதே அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த பூமியில வந்து எனக்காக உங்களுக்காக அவர் பாவங்களை மன்னித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன் இந்த வசனத்தை நீங்க தொடர்ந்து வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவரை சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். நீங்கள் மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. பாவத்தை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். எனவே அதை சொல்ல ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இந்த பாவத்தை குறித்து மன்னிக்கிறதற்கு தயவு பெற்றிருக்கிறவர். ஆகவேதான் நாம் இப்படிப்பட்டதான மகிமையான ஆராதனையில பங்கு பெறுகிறோம். நானும் கூட உங்கள் முன்னால் நின்று பேசுவதற்கு ஆண்டவர் அந்த மன்னிப்பை சிலுவையில் அருளி செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, அதை குறித்து நாம பார்க்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்த நிமித்தமாக ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் வரும், சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை என்ன செய்வேன், கொன்று போடுவேன் என்று சொல்லி அவனுடைய இருதயத்திலே பேசிக் கொள்ளுகிறது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பாருங்க, தேவன் மன்னிக்கிறார். அதே போல தேவனுடைய பிள்ளைகளும் மன்னிக்கிறதற்கு என்ன செய்திருக்கிறாங்க, பெற்றிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம் நான் சொன்னேன், மனுஷனுடைய அதிகாரத்தில் இருக்கிற எவனுமே மன்னிக்க மாட்டார்கள். ஆனா தேவனை சார்ந்திருக்கிறவர்கள் மன்னிப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏசாவை வஞ்சித்து என்ன செய்தான், தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான். ஆனால் அவன் கோபப்படலை. ஆனா ஒரே ஒரு ஆசீர்வாதம் எனக்கு இருந்தது, என் சகோதரனையாகிய யாக்கோபு பறித்து கொண்டான் என்று சொல்லி அந்த அங்கலாய்ப்பு நிமித்தமாக, அந்த பகை நிமித்தமாக அந்த ஏசா சொல்லுகிறார், என் தகப்பன் ஒரு நாள் மரித்து போவார், அன்றைக்கு என்ன செய்வான், என்னுடைய சகோதரன் வருவான், அவனை நான் கொன்று போடுவேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்று மூன்றை வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்று மூன்றை ஒரு வாசிக்கலாம்.
தான் அவனுக்கு முன்பாக நடந்து போய் கைவிரித்து தகப்பனுக்கு முன்பு வணங்கி, தன் சகோதரன் இன்னது என்றான்.
ஆ அங்கே சொல்லப்படுகிறது, அவன் யாக்கோபு ஒரு நாள் ஓடி போயிட்டாப்ல. எங்கே ஓடி போனா, அவன் பதான் அராம் என்கிற தன்னுடைய தாய் மாமன் இருக்கிற ஊருக்கு தன் தாயின் துணையோடு அவன் அனுப்பப்பட்டான். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், நீ போன நீ எங்கே போனாலும் நான் இந்த தேசத்துக்கு உன்னை திருப்பி கொண்டு வருவேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட நாட்கள் வரும் பொழுது அவனுக்குள்ள ஒரு பயம் வந்துச்சுது. என்ன பயம்? ஏசா அங்கே இருக்கிறான், நான் போனா என்ன செய்வான், அவன் என்னை கொன்று போடுவான் என்று சொல்லி அவன் பயந்து கொண்டு அங்கே வருகிறதை பார்க்கிறோம். அதான் சொல்லுகிறார், அவனுக்கு முன்பதாக இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவர் வரும் பொழுது எப்படி சில அடுக்கு பாதுகாப்புகளை கொடுக்கிறார்களோ அதே போலதான் அன்றைக்கு யாக்கோபு என்ன செய்தா, முதலாவது ஒரு கூட்டத்தை அனுப்பினான், இரண்டாவதாக ஒரு கூட்டத்தை அனுப்பினான், மூன்றாவது ஒரு கூட்டத்தை அனுப்பினான். பின்னாடியாக வந்தான் தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து போய். ஆனா அப்படி இல்லை. அங்கே வேதம் சொல்லுகிறது, அந்த ஆதியாகமம் முப்பத்தி மூன்று நான்கிலே வாசிக்கும் பொழுது, அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு முத்தம் செய்தான், இருவரும் அழுதார்கள் என்று சொல்லி. மன்னிப்பு வரும் பொழுது இருதயம் உடைக்கப்படுகிறது, மன்னிப்பு வரும் பொழுது இருதயம் இணைக்கப்படுகிறது, மன்னிப்பு வரும் பொழுது இழந்து போன ஒரு சமாதானம் மனுஷனுக்குள்ளே கிடைக்கிறது. பிரியமானவர்களே, அந்த மன்னிப்பை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்கு அருளி செய்தார். நம்ம பார்க்கிறோம், அந்த கட்டி பிடித்து அழுதார்கள் என்று சொல்லி. நீங்கள் லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, தன் தகப்பனிடத்திலே வந்தான், அவன் தூரத்திலே வரும் பொழுது அவன் தகப்பன் என்ன செய்தானா, ஓடி போய் அவனை கண்டு மனதுருகி அவனை கட்டி பிடித்து கொண்டான் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த மன்னிப்பு நம்மளை அரவணைக்கும். இந்த மன்னிப்பு அவரை விட்டு நம்மளை பிரிக்காமல் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த மன்னிப்பு ஒன்று இந்த உலகத்திலே இந்த சிலுவையில் நமக்கு கொடுக்கப்படாவிட்டால் நீங்களும் நானும் பரிதாபத்துக்குரியவர்களாக பரிதவிக்கிறவர்களாக இன்றைக்கு இருப்போம் என்று சொல்லி வேதத்தின் வழியாக இந்த வசனங்கள் நம்மை நினைப்பூட்டுகிறது. அருமையானவர்களே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அவர்கள் அவரை தூரத்திலே வரக்கண்டு அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதி சதியோசனை பண்ணினார்கள். யார்? யோசேப்பை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது, அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு விரோதமாக என்ன செய்தார்கள், பேசினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். என்ன பேசினாங்க? சொப்பனக்காரன் வாரான், ஆண்டவர் அவனுக்கு தன்னுடைய தகப்பன் பல வர்ண அங்கிகளை கொடுத்திருக்கிறார், எதையெல்லாமோ என்ன செய்கிறான், நம்ம செய்கிற தவறுகளை அவன் வெளிப்படுத்தி விடுகிறான் என்று சொல்லி அவனை குழியிலே தள்ளி கொலை செய்யும்படியாக அவனை யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அதை ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபதுல வாசிக்கும் பொழுது, நாம் அவனை கொன்று இந்த குழிகள் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள் என்று சொல்லி என்ன செய்யறாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கொள்கிறத பார்க்கிறோம். ஆனா ஒரு நாள் வந்தது, யோசேப்பு உயர்த்தப்பட்டான். உயர்த்தப்படும் பொழுது அந்த சகோதரர்கள் அவனிடத்துல போய் தங்கும்படியான காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே இப்படியாக சொல்லப்படுகிறது, உம்முடைய சகோதரர்கள் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீ தயவு செய்து என்ன செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று உம்முடைய தகப்பனார் மரணம் அடையும் முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார். இவங்க பயந்து போய் சொல்லுறாங்க, எங்க அப்பா சொல்லி இருக்கிறாங்க, நீங்க என்ன செய்யணும், எங்களை மன்னிக்கணும் என்று சொல்லி அங்க சொல்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, ஆகவே தான் ஆண்டவர் சிலுவையிலே நம்மளை மன்னித்தார். ஆண்டவர் சிலுவையிலே நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பதினொன்றுல வாசிக்கும் பொழுது அவர் நம்முடைய அக்கிரமங்களை சிலுவையிலே மன்னித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒன்று பேதுருவின் புஸ்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலுல வாசிக்கிறோம், அவர் நம்முடைய பாவங்களை சிலுவையிலே மன்னித்தார் என்று சொல்லி. அதே போலதான் ஏசாயா ஐம்பத்தி மூன்று நாம் நான்குல நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவர் சிலுவையிலே நம்முடைய பாடுகளை மன்னித்தார் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய பாடுகள் நிறைந்த இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், தேவைகள் நிறைந்த இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தரை முன்பாக வைத்து எந்த மனுஷனும் போவான் என்று சொன்னால் அவனுடைய கிரியைகள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறதா இருக்கிறது. அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அங்கே சிலுவையிலே நம்முடைய வியாதிகளை நம்முடைய பலவீனத்தை அவர் மன்னித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, அதே போலதான் அங்கே கலாத்தியர் மூன்று பதிமூன்றுல வாசிக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் வழியாக என்னுடைய உங்களுடைய சாபத்தை அவர் மன்னித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அதைத்தான் இந்த வேத வசனத்துல இன்றைக்கு நம்ம முதலாவதாக ஆண்டவர் மன்னித்தார், இரண்டாவதாக அவர் ரட்சித்தார், மூன்றாவதாக அவர் ஒப்புவித்தார் என்று சொல்லி அவர் தன்னுடைய தாயை, இதோ உன் மகன் என்று சொல்லி, இதோ உன் தாய் என்று சொல்லி. நான்காவதாக நாம் பார்க்கும் பொழுது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவரை குறித்த தீர்க்க தரிசனத்தை அவர் சிலுவையிலே சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஐந்தாவதாக நம்ம பார்க்கிறோம், அவர் தாகமாயிருந்தார். என்னை குறித்து உங்களை குறித்து என்னிடத்தில் என் பிள்ளைகள் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி, என்னோடு அவர்கள் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி, நானும் பிதாவும் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சிலுவையிலே தாகமாயிருந்தார். எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் அவர் வார்த்தையாக இருந்து மாம்சத்தில் வந்து செய்து முடித்தது நிமித்தமாக ஆண்டவர் முடிந்தது என்று சொல்லி அங்கே முழங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு மேலாக கடைசியாக அவர் சொன்னார், ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி அவர் தனக்கு ஆண்டவர் கொடுத்த ஆவியை சிலுவையிலே ஒப்புவித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த முதல் வார்த்தைகள் மூலமாக நாமல் இன்னும் ஆண்டவருடைய கரத்தை பிடித்து கொள்ளவோ, ஆண்டவருடைய சிலுவையினாலே நாம் இன்றும் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் நான் உங்களிடத்திலே காண்பிக்க ஆசைப்படுகிறேன். எபிரேயர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். யாராவது ஒருத்தர்.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்தத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால்.
ம் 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 இந்த வேத வசனம் அழகாக சொல்கிறது, சிலுவையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை இந்த மன்னிப்பு மூலமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த சிலுவையில் மன்னிக்கப்பட்டதுனால அங்கே நம்ம எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர் என்று சொன்னால் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து எபேசியர் இரண்டாம் அதிகாரம்
ஆகையால் எப்படி
ஆ பதினான்காவது வசனத்தை வாசிக்கலாம்.
எப்படி
எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரை உண்டாக்கி பகையாய் நின்ற பிரிவினையாகி நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினொழியே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சிலுவையிலே நமக்கு சமாதானம் பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மளை இந்த வார்த்தைகள் மூலமாக தொடுவாராக. கர்த்தர் தொடர்ந்து ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தையின் மூலமாக ஆசீர்வாதத்தை கொண்டு வருவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
யாவர் யாவரும்.